அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். முதலில் தலைப்புச் செய்திகள். டெலிகாம் நிறுவனத்தை தனியார் மயப்படுத்துவதற்கு எதிராக ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். அடுத்த கட்ட தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் தீர்மானிக்க தொழில் வல்லுநர்கள் இன்று கூட உள்ளனர். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தொடர்பில் ஆராய்வதற்காக சிரேஷ்ட சட்டத்தரணிகள் அடங்கிய குழு ஒன்று நியமனம். சட்டத்துக்கு பலரும் எதிர்ப்பு. சட்டவிரோத மீன்பிடியை தடை செய்யுமாறு கோரி யாழ் பருத்தித்துறை பிரதேச செயலக மீனவர்களால் முற்றுகை. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தின் தொழிற்சங்க உறுப்பினர்கள் சிலர் ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தின் பங்குகளை விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் இன்று ஈடுபட்டனர்.
ஸ்ரீலங்கன் டெலிகாம் நிறுவனத்தின் பிரதேச அலுவலக ஊழியர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்திருந்தனர். லாபமீட்டும் ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தை விற்பனை செய்தால் அதில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் வளங்களுக்கும் அநியாயம் இடம்பெறுவதாக எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். லோட்டஸ் வீதியிலிருந்து சிலர் டெலிகாம் நிறுவனத்தின் பிரதான அலுவலகத்துக்கு முன்பாக வருகை தர முயற்சித்தனர். இதனை அடுத்து போலீசார் டெலிகாம் நிறுவனத்தின் பிரதான அலுவலகம் வரை பேரணியாக வருகை தர அனுமதி அளித்தனர்.
தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தீர்க்கமான கலந்துரையாடல் ஒன்று இன்று மாலை நடைபெறவுள்ளது. பல துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கங்கள், சமூக சிவில் அமைப்புகள் உள்ளிட்ட பிரபல அமைப்புகளைச் சேர்ந்த அங்கத்தினர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வரிக் கொள்கை, பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் மூலம் உள்ளிட்ட பல விடயங்களை முன்வைத்து எதிர்காலத்தில் முன்னெடுக்கவுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் இன்று பல முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்படவுள்ளன. ஜனாதிபதியுடன் தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பினர் நேரடியாக சந்தித்து கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படாததன் பின்புலத்தில் இந்த முக்கிய கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. இன்று மாலை 3 மணி அளவில் இந்த கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகளின் சங்கம் தெரிவித்துள்ளது.
එක පැත්තකින් අසාධාරණ බදු සංශෝධන සහ
ஒரு பக்கம் நியாயமற்ற வரி சீர்திருத்தம் மற்றும் அரசாங்கம் அது தொடர்பில் வழங்கிய உறுதிமொழியினை நாளாந்தம் புறக்கணிக்கின்றனர். மறுபுறம் தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக அடக்குமுறையை பயன்படுத்தும் திட்டங்கள் தீட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதேபோன்று பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் இன்று இதனை அடக்குமுறைக்கான சட்டமாக பல்வேறு கருத்துக்கள் வெளியாகுகின்றன. மறுசீரமைப்பு பொருளாதார சீர்திருத்தங்கள் என்ற போர்வையில் பொருளாதாரத்தின் முக்கிய மைல்கல் தொடர்பில் அரசாங்கம் ஸ்திரமற்ற தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது.
இவை அனைத்துடனும் நாட்டின் எதிர்காலத்திற்காக, இந்த நாட்டு பிரஜைகளின் சுதந்திரத்திற்காக தொழில் வல்லுநர்கள், ஊழியர்கள், தொழிற்சங்கத்தினர் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டிய தருணம் இதுவே. எனவே இன்று முதன்முறையாக கட்சி, நிறம், தரம், பேதம் பாராமல் இந்த நாட்டின் தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்பினர், மாணவர் அமைப்பினர் என அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே மேசையில் அமர்ந்து கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளோம்.
තීන්දුව ගනිමින් පවතින ආණ්ඩුව මේ.
பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
රජය විසින් ගෙනත් තියෙන ත්‍රස්ත
அரசாங்கத்தினால் கொண்டுவரப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் மூலம் நாட்டின் அனைத்து பிரஜைகளுக்கும் தொழிற்சங்கத்தினருக்கும் தொழிற்சங்கங்களுக்கும் பாரிய பிரச்சினை ஒன்று இடம்பெறவிருக்கிறது. இந்த பிரச்சினையின் போது எவரேனும் ஒருவருக்கு தமது உரிமைக்கான குரல் எழுப்ப முடியாத நிலை ஏற்படும். எனவே அதற்காகவும் நாட்டில் இதுவரையில் ஏற்பட்டுள்ள பாரதூரமான நிலைமைகள் தொடர்பில் கலந்துரையாடி தீர்மானங்களை மேற்கொள்ளவே இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் அரசாங்கத்துடன் தொழிற்சங்கம் என்ற வகையில், நாட்டின் பிரஜை என்ற வகையில் எவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பது தொடர்பில் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும். இதன்படி அங்கு எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலான முடிவுகளை எடுக்க உள்ளோம்.
ඉදිරි සැලසුම් තීරණය කිරීමට නියමිතයි.
மக்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நிதி இல்லாத அரசாங்கம் பணத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை வாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். பொரளையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
සමාජ සේවා කටයුතු වලට ලොකු හයියක් දෙන කසාය.
කුලී කම්කරුවගේ ඉඳලා පෞද්ගලික සේවා ආයතනවල සේවය කරන ඒ අහිංසක මිනිස්සු
கூலிக்கு வேலை செய்வோர் தொடக்கம் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் அப்பாவி மக்கள் வரை முழு நாட்டின் 220 லட்சம் பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
අනාථ භාවයට පත් වෙලා සිටිනවා.
பிரச்சினை ஒன்றை நிவர்த்திக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தால் நிதி இல்லை என்றே அரசாங்கம் கூறுகிறது.
ගොවියා පොහොරවලට සාධාරණ සහනාධාරයක් ඉල්ලනකොට ධීවර ජනතාව තෙල් ටික අඩු කරලා ධීවරින්ට රස්සාව කරගෙන යන්නට අවස්ථාව ලබා දෙන්න ඉල්ලනවා.
விவசாயிகள் உரத்திற்கு நிவாரணம் வழங்க கோரிய போது, மீனவர்கள் எரிபொருள் விலையை குறைத்து அவர்களுக்கு தொழிலை செய்ய விடுமாறு கோரிக்கை விடுத்த போது அரசாங்கத்திடம் நிதி இல்லை. பாடசாலை மாணவர்கள் சப்பாத்துகளை வாங்க முடியாத நிலையில் இருந்த போதும் அரசாங்கத்துக்கு நிதி இல்லை.
පාසල් යන දුවා දරුවා සපත්තු කුට්ටම ගන්න බැරුව ඉන්න මොහොතක
ஆனாலும் அரசாங்கத்துக்கு நிதியுள்ள சில சந்தர்ப்பங்கள் உள்ளன.
හැබැයි ආණ්ඩුවට මුදල් තියෙන සල්ලි තියෙන අවස්ථාවන්
பாராளுமன்ற உறுப்பினர்களை பணத்திற்கு வாங்குவதற்கு அரசாங்கத்திடம் பணம் உள்ளது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்கத்தில் இணைவதற்கு தற்போது 2000 லட்சம் கிடைக்கிறதாம். ஆகவே 200 மில்லியன். ஆனாலும் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நிதியில்லை.
අද ලක්ෂ 2000ක් ලැබෙනවා.
நாட்டின் அபிவிருத்திக்கு அரசாங்கத்திடம் பணம் இல்லாத இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களை வாங்குவதற்கு எப்படி பணம் தேடுகின்றனர்?
මිලියන 200
திருடிய பணத்திலா, கொள்ளையடித்த பணத்திலா?
මන්ත්‍රීවරයාගේ වටිනාකම ලක්ෂ 2000යි.
பண்டோரா ஆவணங்களில் குறிப்பிடப்பட்ட டாலர் தொகையும் பாராளுமன்ற உறுப்பினர்களை வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள நிலையை காட்டுகிறது.
රට සංවර්ධනය
இதுவே நாட்டின் துர்ப்பாக்கிய நிலை.
පැන්ඩෝරා පත්‍රිකාවල සඳහන් වුණු ඩොලර් කුට්ටිද මන්ත්‍රීවරු ගන්නට උත්සාහ දරන්නේ. මෙන්න මේක තමයි.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன கருத்து தெரிவித்தார்.
දැන් ඇමරිකාවෙත් මෙවැනි දේශප්‍රේමී පනත කියලා තියෙනවා.
அமெரிக்காவிலும் தேசாபிமான சட்டம் இருக்கிறது. மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்ற விதத்தில் வரையறுக்கப்பட்ட சட்டமூலத்தையே நாம் எதிர்பார்க்கின்றோம். அவ்வாறான சட்டத்தை திருத்துவதாக இருந்தால் அந்த சட்டம் எவ்வளவு சாதகம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மனித உரிமைகள் மீறப்படுமாக இருந்தால் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நாம் எதிர்க்கின்றோம். ஆகவே அவ்வாறில்லாமல் சர்வதேசம் ஏற்றுக்கொள்கின்ற நாட்டை உயர்த்தக்கூடிய வேலைத்திட்டங்களுக்கு உதவக்கூடிய சட்டமாக இது தயாரிக்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும்.
පිළිගන්නා වූ රටක් බවට පත් කිරීමේ යන වැඩපිළිවෙලට උදව් උපකාර වන පනතක් විදියට මේක සැකසෙන්න.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் ஆராய்வதற்காக சிரேஷ்ட சட்டத்தரணிகள் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சட்டமூலத்தில் சிக்கல்கள் நிலவுவதாக குறித்த குழு பரிந்துரைக்கும் பட்சத்தில் அதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் கௌசல்ய நவரத்ன தெரிவித்தார். தேசிய விவசாய ஒற்றுமை கொழும்பில் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
ප්‍රතිත්‍රස්ත පනත හරහා වෙන්නේ මේ රටේ
பயங்கரவாத தடை சட்டம் நாட்டில் முன்னெடுக்கப்படும் மக்களின் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு எதிரானது. எதிர்காலத்தில் நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் MCC ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் திட்டம் உள்ளது. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட அல்ல, மக்களின் எதிர்ப்பு நடவடிக்கையை ஒடுக்குவதற்காகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்படுகிறது. உண்மையில் பயங்கரவாத செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்படவில்லை. நாட்டில் யாராவது வெட்கமின்றி தமது அதிகாரத்தை பாதுகாத்து அரசாங்கத்துக்கு எதிரான கருத்தை உருவாக்கி நாட்டுக்கு கேடு விளைவிக்கும் விடயங்களுக்கு துணை சென்று மக்களை அடக்குகின்றனர். நாட்டை நேசிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரேனும் இந்த 225 பேரில் இருந்தால் இந்த சட்டமூலத்திற்கு எதிராக நிற்குமாறே நாம் கூறுகின்றோம்.
මේ පනත්වලට හරියට කියවලා බලලා විරුද්ධ වෙන්න කියන එක තමයි අපිට කියා සිටින්න තියෙන්නේ.
புதிய பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் தொடர்பில் பிவித்துரு எல உரிமையவின் நிலைப்பாடு என்ன? சட்டத்தரணி உதயகமான்பில ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත.
பயங்கரவாத தடைச்சட்டத்தை மறுசீரமைக்கும் வகையில் புதிய சட்டமூலம் கொண்டுவரப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் அனைவரும் உள்ளோம். எனினும் புதிதாக கொண்டுவரப்படவுள்ள பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டமூலமானது பயங்கரவாதத்தை ஒழிப்பதோடு ஊடகங்களையும் ஒடுக்கி நாட்டு மக்களின் கருத்து தெரிவிப்பதற்கான உரிமையும் இல்லாது செய்யவுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு இந்த சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கு எதிராக அன்றும் நாங்கள் முயற்சி செய்தமையினாலேயே அந்த சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியாமல் போனது. 2018ஆம் ஆண்டு இடம்பெற்றதைப் போலவே மீண்டும் நாங்கள் செயல்படுவோம். நாட்டின் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதைப் போலவே மக்களின் கருத்து தெரிவிப்பதற்கான உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டியது கட்டாயமானதாகும். அதுவே தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு பங்கு என்பதனையும் அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம். அரசியலமைப்பை மீறும் வகையிலான இவ்வாறான சட்டமூலத்தை உயர்நீதிமன்றம் நிச்சயமாக நிராகரிக்கும் என நாம் நம்புகின்றோம்.
මෙවැනි පනතක් ශ්‍රේෂ්ඨාධිකරණය වළක්වාවි කියන විශ්වාසය අපට තිබෙනවා.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க கருத்து தெரிவித்தார்.
මෙහි තියෙන වගන්ති බලපුවාම කිසිම කෙනෙකුට
இதிலுள்ள சரத்துக்களை பார்க்கும்போது நாட்டினுள் எந்தவொரு நபருக்கும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்த முடியாது. எதிர்ப்பினை வெளிப்படுத்தும் அனைவரும் அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் என கருதப்பட்டு கைது செய்யப்படும் நிலையே இந்த மறுசீரமைக்கப்படும் சட்டமான பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள மறுசீரமைப்பு முறையில் லாபமீட்டும் நிறுவனங்களை விற்க முயற்சிக்கும் போது அந்த கொள்கையை எதிர்க்கும் மக்களை அடக்கும் நோக்கிலேயே இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தினை கொண்டு வருகின்றனர். எனவே பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் எமது எதிர்ப்பினை வெளிப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
විරෝධය පළ කරන්න බලාපොරොත්තු වෙලා තියෙනවා.
தம்ரோ புதுவருட சேல். வீட்டு தளபாடங்கள், குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் மின் உபகரணங்களுக்கு விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். சட்டவிரோத கடற்றொழிலை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரியே மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வடமராட்சி கடற்பரப்பில் சுருக்கு வலைகளை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தெரிவித்தனர். எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ள மீனவர்கள் வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தின் பிரதான நுழைவாயிலை மறித்து எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இதனால் பிரதேச செயலகத்தின் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். இதனிடையே யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியை மறித்து மீனவர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர். இதனால் குறித்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து இன்று காலை பதாதைகளை ஏந்தி பேரணியாக சென்ற மீனவர்கள் வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
தடை செய்யப்பட்ட சுருக்கு வேலை தொழிலை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதை நிறுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எங்களுக்கு தகுந்த முடிவு இதில் தரும் வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை இதில் செய்து கொண்டிருப்போம். அதே வேளையில் உள்ளூர் தடை செய்யப்பட்ட அனைத்து தொழில்களும் எங்களுக்கு முடிவு தடை செய்யப்பட்டதாக இன்றைக்கு எங்களுக்கு பதில் தர வேண்டும்.
புத்தளம் மாவட்டத்தில் தற்போது ஆரம்பமாகியுள்ள சிறுபோக நெற்செய்கையை பாரிய சவால்களுக்கு மத்தியில் மேற்கொள்வதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். புத்தளம் மதுரங்குழி கமநல சேவைகள் மத்திய நிலையத்துக்குட்பட்ட முந்தல்காடு, கருங்காலிச்சோலை, நவுடான்குளம், விருதோடை உள்ளிட்ட பகுதிகளில் சிறுபோக நெற்செய்கை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் இம்முறையும் விதை நெல்லை அதிக விலைக்கு கொள்வனவு செய்து விவசாயத்தை முன்னெடுப்பதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
செய்கைக்கான முதற்கட்ட உரம், கிருமி நாசினி கிடைக்காமல் தாம் பாரிய சவால்களை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதுடன் சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட டீசலும் தமக்கு உரிய முறையில் கிடைக்கவில்லை என விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
ஏன்னா எங்களுக்கு கஷ்டத்துக்கு மத்தியில தான் அந்த வேளாண்மை செய்கிறோம். நாங்கள் எங்களுக்கு மடப்போற இல்லை.
இந்த சீன அரசாங்கத்தால் கொடுத்த டீசல் வந்துக்கிட்டு 2 ஏக்கருக்கு மேற்பட்டவங்களுக்கு யாருக்குமே கிடைக்கல. ஒரு நெல் பேக் வந்துக்கிட்டு 4800 ரூபா கொடுத்து வாங்கிக்க 20 கிலோ 500 கிராம். இந்த முறையும் அந்த நஷ்டத்துக்கு மத்தியில் தான் அந்த அதையும் செய்கிறேன். எங்களுக்கு தர வேண்டிய இதெல்லாம் அரசாங்கத்தால் தர வேண்டியதெல்லாம் எங்களுக்கு தந்தாகணும்.
இப்போ சிறுபோகத்துக்கு எங்களுக்கு போரைகள், கிருமி நாசினிகள் ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கும். நாங்கள் எங்களை கையால் போட்டுக்கு தான் செய்கிறோம்.
சிறுபோக நெற்செய்கையை ஏனும் சீரான முறையில் முன்னெடுக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என புத்தளம் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ள மாணவர்களை வலுவூட்டும் வகையிலான வாழ்வின் சக்தி செயற்திட்டம் குருநாகல் மாவட்டத்தை மையமாக கொண்டு இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் முகாமையாளர் அமையத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் பல்வேறு துறைகளையும் சார்ந்தவர்கள் பங்கேற்றிருந்தனர். இதன்போது அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தமது கருத்துக்களை வெளியிட்டனர்.
நாங்கள் அதை ஸ்டாட்யூட்டை செய்திருந்தோம் என்றால் இப்போ புதுசாக வார விடயங்களை தடுத்திருக்கலாம். அது ஏற்கனவே நான் சொன்னேன், டிக்ளேர் பண்ணின இடங்களை கூட அவளை கேட்டு நாங்கள் திரும்ப எங்களுக்கு பெற்றிருக்க கூடும். ஆனால் அந்த நாங்கள் செயல்பட இல்லை என்ற விடயம் இதில் மிக முக்கியமான ஒரு விடயம். அது ஆர்கியாலஜிக்கல் ஒரு ஸ்டாட்யூட்டை நாங்கள் செய்திருக்க முடியும். நோ டீட்டெயிலாக படிக்கலை, நாங்கள் ஆஃபீஸர்ஸ் தெரியும், நான் கேட்டேன். அப்போ நாங்கள் என்ன வேறு எங்களுடைய அரசியல்வாதிகளே முக்கால்வாசி தெரியாது.
மாகாண சபை அல்லது 13வது திருத்த சட்ட மூலத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது அல்லது அதில் இருக்கின்ற குறைபாடுகளோடாவது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் முதல்ல எங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த ஜனநாயக உரிமையான தேர்தலை வென்றெடுக்க வேண்டிய உரிமையை நாங்கள் வென்றெடுக்க வேண்டிய போராட்டம் ஒன்று இருக்கும். சமூக நீதியை வழங்குகின்ற, சமத்துவத்தை வழங்குகின்ற ஒரு உண்மையான அரசியல் அமைப்பு ஒன்று எங்களுக்கு தேவை இருக்கின்றது. அதை வென்றெடுக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதை நாங்கள் வென்றெடுக்கும் வரைக்கும் இந்த மாகாண சபை முறைமையை மக்கள் விடுதலை முன்னணியான நாங்கள், தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம்.
இந்த 13 முற்றுமுழுதாக நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்த காணி அதிகாரம் போலீஸ் அதிகாரங்கள் கொண்டு வரப்பட்டால் இந்த மாகாண சபையினுடைய அதிகார வரம்புக்குள் உட்பட்ட மாவட்ட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த போலீஸ் அதிகாரம் உதவும். அதனால் தான் நாங்கள் இந்த காணி அதிகாரத்தையும் போலீஸ் அதிகாரத்தையும் வலிந்து கேட்பதற்கான பிரதான காரணம் இன்று நாங்கள் தெரு தெருவாக இறங்கி போராடப் போகிறோம்.
13வது திருத்தம் என்பது முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். இன்றைக்கு சட்டத்தில் இருக்கக்கூடிய, ஸ்ரீலங்கன் கான்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய இந்த 13th அமெண்ட்மெண்டை முதற்கட்டமாக முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது என்பது எங்களுக்கு நிச்சயமாக தேவை. என்று சொன்னால் எங்களது இருப்புக்கள் பாதுகாக்கப்பட வேணும். இன்றைக்கு அது மாத்திரமல்ல, எங்களோட அதிகாரிகள் எவ்வளவு பேருக்கு 13th அமெண்ட்மெண்டை பற்றி தெரிஞ்சிருக்குது. பவர் ஷேரிங் பற்றி நாங்கள் சண்டை பிடிக்கிறோம், போராடுறோம், கதைக்கிறோம்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.